கர்த்தருக்கு பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையில் சில நேரத்தில் ஏன் அதிகமான அடிகள், ஏன் கஷ்டத்தின் மேல் கஷ்டம், நஷ்டத்தின் மேல் நஷ்டம், பாடுகளின் மேல் பாடுகள், வியாதியின் மேல் வியாதி, கடன் பிரச்சனையின் மேல் கடன் பிரச்சனை, ஒன்று போனால் இன்னொன்று என்று ஏதாவது ஒன்று வந்து கொண்டே இருக்கிறதே, ஏன் என்று புரியாமல் தவித்துக் கொண்டிருக்கிறீர்களோ? இன்றைக்கும் அதற்கான பதிலைத்தான் ஆண்டவர் உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ளவிருக்கிறார். ஏசாயா ஒன்றாம் அதிகாரம் நான்காம் ஐந்தாம் வசனம். கர்த்தரை விட்டு இஸ்ரவேலின் பரிசுத்தருக்கு கோபம் உண்டாக்கி பின்வாங்கி போனார்கள். இன்னும் நீங்கள் ஏன் அடிக்கப்பட வேண்டும்? அதிகம் அதிகமாய் விலகி போகிறீர்களே. எனக்கு பிரியமான தேவஜனமே, இங்கே நடுவில் ஒரு வார்த்தை சொல்லப்பட்டிருக்கிறது, நீங்கள் ஏன் அடிக்கப்பட வேண்டும் என்று. அதற்கு முன்பும் பின்பும் இருக்கிற வார்த்தை என்ன தெரியுமா? அவர்கள் ஆண்டவரை விட்டு பின்வாங்கி போக போக அவர்கள் அடிக்கப்பட்டதாக அங்கே நாம் புரிந்து கொள்ள முடிகிறது. ஆம், எனக்கு பிரியமான தேவஜனமே, ஆண்டவரோடு இருக்க இருக்க போராட்டங்கள் உண்டுதான், பாடுகள் உண்டுதான். நாம் ஆண்டவரை நெருங்க நெருங்க பிரச்சனைகள் அதிகமாய் வரும் உண்மைதான். ஆனால் முடிவில் நாம் ஜெயிப்போம். ஆனால் ஆண்டவரை விட்டு விலகி போக போக பாடுகள் பிரச்சனைகள் இருந்து கொண்டே இருக்கும், அது மாறாமலே இருக்கும். இந்த விஷயத்தில் நாம் கவனமாயிருக்க வேண்டும். ஏன் எனக்கு இத்தனை அடிகள், ஏன் எனக்கு இத்தனை பாடுகள், எல்லா பக்கமும் நெருக்கப்படுகிறேனே என்று இருப்பீர்கள் என்றால் நீங்கள் ஆண்டவரை விட்டு அதிகம் அதிகமாய் விலகி போய்விட்டீர்களோ என்பதை சிந்தித்து பாருங்கள். எனக்கு பிரியமான தேவ ஜனமே, ஆண்டவரோடு அதிகம் இருந்தாலும் பாடுகள் உண்டு, ஆண்டவரை விட்டு விலகி போனாலும் பாடுகள் உண்டு. ஆனால் நீங்கள் ஆண்டவரோடு இருக்கும் போது அந்த பாடுகளின் முடிவு மகிமையாயிருக்கும். ஆனால் ஆண்டவரை விட்டு விலகி போகும்போது பாடுகள் இருந்து கொண்டே இருக்கும். இதற்கு ஒரு உதாரணமாக நம் சிம்சோனுடைய வாழ்க்கையை எடுத்துக்கொள்ளலாம். அவன் ஆண்டவரோடு இருக்க இருக்க அவன் எத்தனையோ பெரிய காரியங்களை மிகவும் எளிதாக செய்தான். ஆனால் அவன் ஆண்டவரை விட்டு விலகி விலகி போய்கொண்டே இருந்தான். அதனுடைய விளைவு என்ன தெரியுமா? கண்கள் பறிக்கப்பட்டு போனது. அவன் யார் கண்களுக்கு முன்பாக அவன் பெரியவனாய் காணப்பட்டானோ, இன்றைக்கு அவர்கள் கண்களுக்கு முன்பாகவே விளையாட்டு பொருளானான் என்று நாம் வேதத்தில் வாசிக்கிறோம்.
எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, இந்த விஷயத்தில் மிகவும் கவனமாயிருங்கள். ஆண்டவரை நெருங்கி சேர சேர அவர் நம்மோடு கூட இருந்து செய்யும் காரியம் பயங்கரமாயிருக்கும். ஆனால் அவரை விட்டு விலகி வர வர நமக்கான முடிவை நாமே தேடிக்கொள்கிறோம் என்பதுதான் உண்மை. ஆகவே ஆண்டவரை விட்டு விலகி போனது போதும். இந்த பதினோரு மாதத்தில் விலகி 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 போய் கொண்டிருக்கிறீர்களே, ஆண்டவர் இன்றைக்கு உங்களிடத்தில் எதிர்பார்க்கிறது என்ன தெரியுமா? உன் அடிகளை என்னால் மாற்ற முடியும், உன் காயங்களை என்னால் ஆற்ற முடியும், ஆனால் அதற்கு நீ என்னிடத்தில் வந்துவிடு, விலகி விலகி போகாதே என்று ஆண்டவர் மிகவும் பாரத்தோடு கேட்கிறார். அன்றைக்கு இரண்டு குமாரனை வைத்திருந்த தகப்பன் பிள்ளைகளுக்கு ஆஸ்தியை பங்கிட்டு கொடுத்தாலும் அவன் விலகி விலகி போய்கொண்டே இருந்தான். ஆனால் தகப்பனுடைய உள்ளம் அவரை தேடிக்கொண்டே இருக்கிறது. அவன் விலகி போக போக நடந்தது என்ன தெரியுமா? கையில் இருந்த பணம் செலவழிந்து போகிறது. அவனுடைய வாழ்க்கையில் அதுவரை அவன் அனுபவிக்காத சில கஷ்டங்களை அனுபவித்தான். பன்றி தவிட்டை தின்னுகிற நிலைமை எதினால் தெரியுமா? தகப்பனை விட்டு விலகி விலகி வந்ததினால் தான். ஆனால் அவன் மறுபடியுமாய் தகப்பனிடத்தில் கிட்டி கிட்டி சேர அவன் அவன் திரும்பினான். நடந்தது என்ன? தகப்பன் அவனுக்கு மீண்டும் இழந்த ஸ்தானத்தை கொடுத்தார். இன்றைக்கும் நீங்கள் அடிக்கப்படாமல் அமைதலுள்ள ஜீவனம் பண்ண வேண்டும் என்றால் ஆண்டவரை விட்டு விலகி விலகி போவதை விட்டு விட்டு ஆண்டவரை கிட்டி சேர முயற்சி செய்யுங்கள். கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.